வந்து எல்லாத்துக்கும் happy இண்டிபெண்டன்ஸ் டேங்க. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்ங்க. வருஷம் வருஷம் வந்து என்னோட பையன் படிக்கிற ஸ்கூலில் வந்து பிளட் டொனேஷன் கேம்ப் வந்து நடத்துவாங்க. ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி தாங்க இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்துட்டு நான் போய் பிளட் டொனேட் பண்ணிட்டு வந்தேங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குதுங்க. ஏன்னா நமக்காக வந்துட்டு எத்தனையோ ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் வந்துட்டு ரத்தம் சிந்தி நம்ம நாட்டை காப்பாற்றி நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட நினைவாக வந்து வருஷம் வருஷம் என்னோட பையன் படிக்கிற ஸ்கூலில் பிளட் டொனேஷன் கேம்பில் நான் போய் அட்டன் பண்ணி பிளட் வந்து டொனேட் பண்ணிட்டு வருவேங்க. நான் பிளட் கொடுத்துட்டு வெளியில் வரும்போது அங்கே இருக்கிறவர் சொன்னார், நீங்கள் கொடுத்த இந்த பிளட் வந்துட்டு 3 பேர்த்தோட உயிரை வந்து சேவ் பண்ணும் கண்டிப்பாக அப்படின்னு சொன்னார். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு இன்னுமே ரொம்ப எனக்கு மனசுக்கு வந்து ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருந்துச்சுங்க. இந்த சர்டிஃபிகேட்டும் இந்த பிளான்ட்டும் அதுக்கப்புறம் இந்த ப்ரஷ்ஷும் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச இந்த ஒரு நல்ல செயலுக்காக அவங்க கொடுத்த ஒரு சின்ன பரிசு தாங்க. நீங்களும் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு இந்த மாதிரி இண்டிபெண்டன்ஸ் டேவோ இல்லை ரிபப்ளிக் டேவோ ஏதாவது ஒரு டேயில் வந்துட்டு நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை வந்து மற்றவங்களுக்கு செஞ்சோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக அது வந்து மனித நேயத்தையும் அதிகப்படுத்துறதா இருக்குங்க. அதே சமயத்தில் வந்துட்டு மற்றவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் வந்து பிளட் டொனேட் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காம கீழே எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.